உங்களது மனம் கவர்ந்த காதலரானவர் இந்த வாரம் கொஞ்சம் அளவுக்கு மீறி சில விஷயங்களை எதிர்பார்ப்பார் உங்ககிட்ட. அந்த மாதிரி சூழ்நிலைகளை நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் நீங்க கூடுதல் பலனை வந்து இந்த வாரம் நீங்க அனுபவிக்கக்கூடிய நல்ல அதிர்ஷ்டகரமான சூழல் உங்களுக்கு இருக்கிறது. அதனால கூடுதலாக உங்களுக்கு ஆர்வமும் பெறுவீங்க. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இந்த வாரம் அதாவது டிசம்பர் மாதம் எட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் பதினான்காம் தேதி வரையிலான தமிழ் மாதத்துல கார்த்திகை இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி எட்டு வரையிலான ஒரு வார கால நமது கடகராசி அன்பர்களுக்கான வார ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வாரம் எத்தனை விதமான கிரகநிலை மாற்றங்கள் இருக்குன்னு பார்க்கும்போது மூன்று விதமான மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவது மாற்றமாக டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை, அதாவது கார்த்திகை இருபத்தி மூன்றாம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் kanni யிலிருந்து thulam இற்கு நகர்கிறாருங்க. இரண்டாவது மாற்றமாக டிசம்பர் மாதம் பதினோராம் தேதி திங்கட்கிழமை கார்த்திகை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் thulam இலிருந்து viruchikam த்திற்கு நகர்ந்து அங்கு நான்கு கிரக சேர்க்கையாக மாறிவிடுகிறாருங்க. ஏன்னா புதன் மற்றும் செவ்வாய் சூரியன் ஆகிய மூன்று கிரகங்கள் ஏற்கனவே அங்கே இருக்கு. ஸோ சந்திர பகவானும் சேர்ந்து நான்கு கிரக சேர்க்கையாக viruchikam த்தில் மாறக்கூடிய வாய்ப்புகள் அந்த திங்கட்கிழமை அன்னைக்கு இருக்குங்க. கடைசி மாற்றமாக பதிமூன்று டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று புதன்கிழமை அன்னைக்கு கார்த்திகை இருபத்தி ஏழாம் தேதி சந்திர பகவான் viruchikam த்திலிருந்து dhanusu இற்கு நகர்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான கிரகநிலை மாற்றங்கள் காரணமா இந்த வாரம் நமது கடகராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது நீங்கள் நிறைய ட்ரை பண்ணுவீங்க. அதிகமான முயற்சிகளை நீங்க மேற்கொள்ளக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். அதிக முயற்சியோடு சேர்த்து அதிகமான வெற்றிகளை நீங்கள் பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்கள் கண்டிப்பாக பெற பெறப்படுவீங்க. நீங்கள் இயல்பாகவே முயற்சி செய்யக்கூடிய ஒரு நண்பராக இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் பெரும்பாலானவை சக்சஸ் ஆகி உங்களுக்கு இந்த வாரம் மகிழ்ச்சியான ஒரு வாரமாக மாற்றுத்தர காத்திருக்குங்க. பண வரவுகள் உங்களுக்கு வருங்க. ஆனாலும் செலவுகள் அதுக்கு முன்னாடியே காத்திருக்கும். ஸோ வரவுக்கு முன்னாடியே செலவு இருக்கிறதுனால உங்க செலவுகளை வந்து நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களது சிந்தனைகளுக்கு வேலை தரக்கூடிய செலவுகளை மட்டும் நீங்க எடுத்து செலவு பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. தேவையில்லாத ஆடம்பரத்தையெல்லாம் தவிர்க்க வேண்டியது இந்த வாரம் உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. இனிமையா பேசுவீங்க. உங்களுடைய பேச்சு திறமை காரணமாக நிறைய காரிய அனுகூலம் உண்டாகக்கூடிய யோகம் இருக்குதுங்க. பொருளாதாரத்துல நல்ல வகையில் முன்னேற்றம் பெற முடியும் உங்களால். இந்த வாரம் புதிய புதிய நட்புறவுகள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. புதிதாக வீடு வாங்கணும், அதாவது நிலம் வாங்கணும் அப்படின்னா அந்த எண்ணங்கள் எல்லாம் ஈடேறக்கூடிய வாய்ப்புகள் அல்லது அந்த எண்ணங்களை அதிகரிக்கக்கூடிய ஒரு தீவிரமா நீங்க அந்த எண்ணத்தை வந்து அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. அசைவ சொத்துக்கள் குறித்து தீவிரமான சிந்தனை இந்த வாரம் உங்களுக்கு ஏற்படலாம். எதிர்பார்த்திருந்த நல்ல உதவிகள் எல்லாம் உங்களுக்கு தாராளமாக கிடைக்குங்க. டிராவல் பண்ணுறதை தவிர்க்க வேண்டாம். ஏன்னா பயணங்கள் மூலமாக தான் உங்களுக்கு இன்னும் நிறைய நன்மைகள் கிடைக்கும். அதனால பயணங்களை தவிர்க்க வேண்டாம். கடன் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களை வாட்டி வதைச்சிட்டு இருந்தா அந்த பிரச்சனைகள் எல்லாம் இப்பொழுது ஒரு கண்ட்ரோல்குள்ளர் வரக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இப்பொழுது இருக்கு நண்பர்களே. எதையும் வந்து நீங்க நினைத்தபடி முடிக்க முடியாவிட்டாலும் கடைசி நேரத்திலேயாவது உங்க காரியங்களை முடிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். அதனால நீங்க சலிக்காம உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க.
உங்களுக்கு எப்போ வெற்றி கிடைக்கும்னு தெரியாது. இழுபறியாவே போனாலும் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி உறுதிங்கிறதுனால நீங்க மனசுல வந்து தைரியத்தோட ஒரு சோர்வு இல்லாமல் நீங்க உழைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உங்கள் வண்டி வாகனங்கள் மூலமாக தொல்லைகள் வரலாம், சில செலவுகளும் வரலாங்க. வெளிநாடு சம்பந்தமான இடங்கள்ல இருந்து உங்களுக்கு அழைப்புகள் வருங்க. ஆனா அதை நம்பி இங்க செயல்படும் போது கொஞ்சம் கொஞ்சம் மனக்குழப்பங்கள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்கிறது. சில புகழ்மிக்க ஆலயங்களுக்கு போயிட்டு மதம் சார்ந்த விஷயங்களுக்கெல்லாம் நீங்க உங்க நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்கிறது. அதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள் அல்லது நீதிமன்றத்துல ஏதாவது வழக்குகள் வந்து நிலுவையில் இருக்கு அப்படின்னா அந்த வழக்குகள் எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய யோகம் இருக்குங்க. என்னைக்கோ நீங்க ஏதாவது இடம் வாங்கி போட்டிருந்தீங்க, அசைய சொத்துக்கள் வாங்கி போட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த சொத்துக்கள் வந்து இப்பொழுது பல மடங்கு விலை உயர்ந்து உங்களது பண தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில உங்களுக்கு நல்ல வகையில இருக்குங்க. ஸோ லாபகரமாக அந்த சொத்துக்களை வந்து விற்பதன் மூலமாக உங்களுக்கு நல்ல சூழல் அமையும். பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு பொறுப்புகள் கூடக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுங்க. எதிர்பார்த்த காரியங்களை எதிர்பார்த்தபடி உங்களுக்கு சிறப்பாகவே நடக்கும். ஆனால் கொஞ்சம் இழுபறியாகலாம். விரயங்கள் எல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால விரயங்களை மட்டும் நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு பேராசைகளை தவிர்த்து விட்டு பெரிய பெரிய ஆடம்பரமான செலவுகளை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளாமல் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உங்க வண்டி வாகன மாற்றங்கள் போன்றவற்றில் அதிகமான ஆர்வம் காட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வெளிநாடு போயிட்டு நீங்கள் தாய்நாடு திரும்ப முடியாமல் தத்தளிக்கக்கூடிய அன்பர்களுக்கு இப்பொழுது தாய்நாடு திரும்புவதற்கான நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. உடலுக்கு அவ்வப்போது ரெஸ்ட் கொடுக்க வேண்டியது இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா சமீப காலங்களால நிறைய மன அழுத்தத்திற்கு நீங்கள் ஆளாகி இருப்பீங்க. இப்போது ஓய்வு எடுத்துக்கிறது நீங்கள் இந்த வாரம் செயல்படுவதன் மூலமாக உங்கள் மனநிலைக்கு நல்ல ஒரு பயன் கிடைக்கும் நண்பர்களே. எனவே அதிகமாக ரெஸ்ட் எடுத்து நீங்கள் செயல்படுறதுல கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இந்த வாரம் கொஞ்சம் நீங்கள் ஓய்வு எடுத்து செயல்பட வேண்டியது உங்களுக்கு நல்ல நிம்மதியை தரும் நண்பர்களே. நீங்கள் வந்து நேரத்தையும் மதிக்கணும், பணத்தையும் மதிக்கணும். ஸோ ரெண்டுமே ப மதித்து நீங்கள் வந்து சரிசமமாக இரண்டு கண்கள் மாதிரி பாவித்து ரெண்டுக்குமே நீங்கள் வந்து ஈக்குவலான மு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நேரமும் ஒரு கண்ணு மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கணுங்க. பணத்தையும் ஒரு கண்ணு மாதிரி பார்த்துக்கணும். ஒன்றை விட்டுட்டு ஒன்றை நீங்கள் பின்னாடி ஓட முடியாது. ஸோ ரெண்டுமே ஈக்குவலாக நீங்கள் மெயின்டைன் பண்ண வேண்டியது, பேலன்ஸ்டாக நீங்கள் மெயின்டைன் பண்ண வேண்டியது இந்த வாரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையின் பல்வேறு பகுதியில் நீங்கள் வந்து ஜெயிக்க முடியுங்க. சில சிக்கல்களை தவிர்க்க முடியும். பல வகையான பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு தவிர்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து பணத்தையும் நேரத்தையும் சமமாக பாவித்து ரெண்டுக்குமே வந்து ஈக்குவலான இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஈக்குவலான முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. நமது வீடியோ உங்களுக்கு தினசரி மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைச்சிக்கிட்டே இருக்குதா? இல்லை அப்படின்னா நீங்கள் ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருப்பீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டனை நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலுக்காக அழுத்தி விடுங்க நண்பர்களே. அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக பெனிஃபிட் இருக்கு. வியாபாரிகளுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு, சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் கூடுதலாகவே உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் எல்லாம் இந்த வாரம் உங்களுக்கு அதிகமாக மேலோங்கும். உங்கள் கூட்டாளிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாமே சரியான நேரத்தில் உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கை கொடுத்து உதவக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. கலைஞர்களாக இருக்கக்கூடிய இசை மற்றும் இயல் மற்றும் நாடகம் போன்ற கலைத்துறை சார்ந்த நண்பர்களுக்கு இந்த வாரம் சக கலைஞர்கள் மூலமாக புதிய புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வீங்க. அதுல லாபம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அரசியலில் ஈடுபட கொண்ட நண்பர்களுக்கு இப்பொழுது பண வரவுகள் மேம்படக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிய புதிய கான்ட்ராக்ட்ல உங்க தொழிலில் நீங்க சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதனால தொழிலில் முன்னேற்றம் கண்டிப்பாக அதிகரிக்கும். வியாபாரத்துல போட்டிகளும் அதிகரிக்குங்க. அது எல்லாத்தையும் நீங்க சிறப்பாகவே சமாளித்து வருவீங்க.
சின்ன சின்ன சில்லறை கடன்கள் வியாபாரத்தில் இருந்தால் உங்களுக்கு இதெல்லாம் இன்னைக்கு இந்த வாரம் உங்களுக்கு விடுதலை பெறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. அதனால சில்லறை கடன்களை அடைத்து முடித்து மன நிம்மதி பெற முடியும். தொழில் வந்து விரிவுபடுத்தணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பெரிய அளவில் கடன் வாங்கி நீங்க தாராளமாக செயல்படலாம். அந்த மாதிரி சூழல் உங்களுக்கு சில பேருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இப்பொழுது குரு வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக உங்களுக்கு இன்னும் நல்ல தொழில் வளத்தை நீங்கள் பெற முடியும். தொழில் வளர்ச்சியில தொல்லை தந்து கொண்டிருந்த எதிரிகள் எல்லாம் விலகக்கூடிய யோகம் இருக்கிறது. வியாபாரத்துல தடைகள் குறுக்கீடுகள் அவ்வப்போது வந்தாலும் அது எல்லாத்தையுமே நீங்க சிறப்பாக சமாளிக்கக்கூடிய ஆற்றல் மிக்க காணப்படுவீங்க. சில முக்கியமான முடிவுகள் எடுப்பதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. உங்க முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல் இப்பொழுது கொஞ்சம் கவனத்தோடு சிந்தித்து செயல்பட வேண்டியது, விவேகத்துடன் செயல்பட வேண்டியதாக மாற்றிக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய எனர்ஜி உங்ககிட்ட இருக்குங்க. நல்ல சந்தர்ப்பங்கள் எல்லாம் தேடி வரும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனைத்து விதமான துறையில் இருக்கிறவங்களுக்கும் கலைஞர்களுக்கு குறிப்பாக நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். வியாபாரத்துல போட்டிகளுக்கு மத்தியில நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் பெற முடியுங்கிறதுனால நீங்கள் வந்து எல்லாமே சூப்பராக நடக்கிறத பார்த்துட்டு கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்குங்க. தொழிலில் உணர்ச்சி வசப்பட வேண்டாம், விவேகம் தேவையில்லை, விவேகம் தான் முக்கியம். உங்க தொழிலில் கண்டிப்பாக நல்ல நேரம் இப்பொழுது இருக்குங்க. சரிங்க, நான் உத்தியோகத்தில் இருக்கிறேன், நான் ஒரு அலுவலகத்துக்கு போய் பணிபுரிகிறேன், எனக்கு எப்படி இருக்கும் இந்த வாரம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா உயரதிகாரிகளுடைய எண்ணப்படி நீங்கள் செயல்பட வேண்டிய நிலைமை உங்களுக்கு கட்டாயமாக ஏற்படலாம். நீங்கள் உங்க ஃப்ரீடமாக நீங்கள் உங்க இஷ்டத்துக்கு வேலை செய்ய முடியாது. உயரதிகாரிகள் என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே செய்ய வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாங்க. மனக்கசப்புகள் இருந்தால் அதெல்லாமே இப்போ நீங்கக்கூடிய யோகம் உங்க அலுவலக பணியில் இருக்குங்க. அது உங்க சக ஊழியர்கள் கூட இருக்கலாம், அல்லது உயர் அதிகாரிகள் கூட இருக்கலாம், அல்லது உங்க முதலாளி கூட கூட இருக்கலாங்க. மனக்கசப்புகள் ஒரு மன சங்கடங்கள் எல்லாம் இருந்தால் அதெல்லாம் நீங்கி விடக்கூடிய யோகம் அதிர்ஷ்டகரமாக உங்களுக்கு இந்த வாரம் அமைகிறது. உங்க கருத்துக்களை மேலதிகாரிகள் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வாங்க. அதனால உங்களுக்கு கெத்து கொடுங்க. நீங்க கேட்ட சலுகைகளை வழங்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாரம் உங்களுக்கு இருக்கிறது. ஸோ உயரதிகாரிகள் என்னப்படி நடந்து கொள்ளுங்கள், அது உங்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல பலன்களை எடுத்து தரும். காதல் வாழ்க்கை இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான அன்பு ஆதரவு உங்க காதலரிலிருந்து பெறக்கூடிய நல்ல யோகம் இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. இதன் காரணமாக உங்க மனதில் வந்து நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக அதிகரித்து காணப்படுங்க. ஆடம்பரமாக வாழணுங்கிற ஆசையும் உங்களுக்கு இந்த வாரம் ஏற்படலாம். ஆனால் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கணுங்க. நீங்கள் விருப்பப்படாவிட்டாலும் இந்த வாரம் உங்கள் காதலர் வந்து அதீதமான எதிர்பார்ப்பை உங்ககிட்ட எதிர்பார்ப்பாருங்க. எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் அளவுக்கு மீறி வந்து நடந்து கொள்ளக்கூடாது. காதல் வாழ்க்கையில பொறுமை கட்டாயமான ஒரு தேவை. இல்லை அப்படின்னா அப்புறம் இல்லற வாழ்க்கை கா திருமண வாழ்க்கை வந்து உங்களுக்கு கசப்பாக மாறிவிடும். அதனால இப்பொழுது உங்க காதலருடன் எல்லை மீறாமல் நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உங்க காதலர் கூட அலங்காரத்தை வைத்து மட்டும் நீங்க வந்து காதலை நீங்க ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. அவருடைய உள்ளுணர்வுகள் என்ன சொல்லுது, அவருடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்குங்கிறத கவனிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இல்லைன்னா உங்க காதலர் முன்னாடி நீங்கள் வந்து கொஞ்சம் அசிங்கப்படக்கூடிய சூழ்நிலை உருவாகிவிடும். அதனால காதல் வாழ்க்கையில எல்லை மீறாமல் செயல்படுங்க. இப்பொழுது சில மூன்றாம் நபர் தலையீடுகள் உங்க காதல் வாழ்க்கை ஏற்பட்டால் அதனால உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருங்க. அதனால மூன்றாம் நபரை நீங்க அனுமதிக்க கூடாதுங்க. வாழ்க்கையில சில முக்கியமான பாடங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய வகையில காதல் வாழ்க்கை இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குங்க. ஆனா சர்ச்சையை நீங்கள் மறந்துவிட்டு ஒருவருக்கொருவர் மன்னிப்பை கேட்டுக்கொண்டு தவறுகளை திருத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளணும். எந்த விதமான எல்லை மீறலும் நடக்காமல் பார்த்துக்கொள்ள வேண்டியது காதல் வாழ்க்கையில ரொம்ப முக்கியங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல சீரான ஒரு குடும்ப வாழ்க்கை இந்த வாரம் உங்களுக்கு இருக்குங்க. ஆனா சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட தான் செய்யும். பெண்களுடைய சாமர்த்தியம் மூலமாக எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகக்கூடிய யோகம் இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைக்காக அதிகமான செலவுகள் செய்ய வேண்டிய சூழ்நிலை இந்த வாரம் உங்களுக்கு ஏற்படலாம். கணவன் மனைவியிடம் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு மனம் விட்டு பேசுவது நன்மை தருங்க.
உங்களது குடும்பத்துல பெற்றோர் வழியில சில பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்க வாய்ப்பில் இருக்கு. அதையெல்லாம் சிறப்பாக சமாளிப்பீங்க. உடன் பிறந்தவர்கள்லாம் உங்களை விட்டு விலகி செல்லாமல் பார்த்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம். சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டால் நீங்க கொஞ்சம் இறங்கி போய் நீங்க நடந்து கொள்ள வேண்டியது முக்கியங்க. மாமன் மைத்துனர் வழியில நடைபெறக்கூடிய மங்கள நிகழ்ச்சியை முன்னிட்டு சில சுப செலவுகள் இந்த வாரம் உங்களுக்கு ஏற்படலாம். குடும்பத்துல பெண்களுக்கு விட்டு கொடுத்து கொடுத்து நீங்க செல்ல வேண்டிய நேரம் இதுங்க. அனைத்து குடும்ப உறவுகளுடன் கொஞ்சம் அனுசரித்து போறது ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக தான் நீங்க வந்து மகிழ்ச்சியாக இந்த வாரத்தை வந்து அமைத்துக் கொள்ள முடியுங்க. உங்க குழந்தைகள் வழியில கொஞ்சம் கொஞ்சம் செலவுகள் இந்த வாரம் உங்களுக்கு ஏற்படலாங்க. மாணவர்களுக்கு கல்வியில இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது நல்ல ஒரு ஆர்வம், இன்ட்ரெஸ்டா மாணவர்கள் கல்வியில இருந்து பயிலக்கூடிய ஆர்வம் இந்த வாரம் ஏற்படும். மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாம் நீங்கி உற்சாகம் பிறக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மாணவர்களுக்கு மறதி வந்து அதிகரிக்கும் அப்படின்றதுனால கூடுதல் கவனமாக உங்க பாடத்தை வந்து கவனிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். படித்தவுடன் எழுதி பார்க்கறது உங்களுக்கு பெட்டரான ஒரு ஞாபக மறதி பிரச்சனையை தீர்ப்பதற்கான வழிமுறையாக அமையுங்க. நல்ல மதிப்பெண்கள் மாணவர்கள் இந்த வாரம் பெற முடியும். நீங்கள் கடினமான உழைப்பின் மூலமாக முந்தைய கடினமான உழைப்பு ஏற்காது ஏற்கனவே வந்து நீங்க அதிகமான உழைப்பு போட்டு படிச்சிருந்தீங்க அப்படின்னா அதனுடைய பலன் இன்னை இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதன் காரணமாக தேர்வு எது இருந்தாலும் நீங்க சிறப்பாக செயல்பட முடியும். படிப்பில் இன்னும் அதிகமான ஆர்வம் ஏற்பட்டு படிப்பில் கவனம் செலுத்த முடியுங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு வாரம். பரிகாரங்கள் இந்த வாரம் என்ன இருக்குன்னு பார்க்கும்போது சனிக்கிழமை தோறும் நீங்க அனுமன் வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்லதுங்க. மேலும் நன்மைகள் அதிகமாக பெறுவதற்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் துர்க்கை அம்மனை வழிபட்டு வாருங்கள். வியாழக்கிழமை அன்னைக்கு ஒவ்வொரு வாரம் வியா வியாழக்கிழமையும் இந்த மாதம் முழுவதுமே கூட செய்யலாம். ஒவ்வொரு மா வார வியாழக்கிழமையும் தட்சிணாமூர்த்திக்கு நீங்க நெய் தீபம் இட்டு வழிபடுவது உங்களுக்கு சிறப்புகளை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு தான் நம்புறேன். ஆனால் ஏனோ தெரியல, வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பட்டனையும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுறது நீங்கள் பண்ணுறதில்ல. தயவுசெய்து வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்கள் கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நாங்கள் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கோம். மறக்காம நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நமது கடகம் டுடே rasi palan சேனலை இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டனை மறக்காம அழுத்தி விடுங்க. மீண்டும் நாளை தின rasi palangal மற்றும் அடுத்த வார rasi palanகளுடன் உங்களை புதிய வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful week this week.